MKStalin அவர்கள் வந்து ராஜதந்திரத்துல படுதோல்வி அடைஞ்சிருக்கிறாரு, தன்னோட ராஜதந்திரம் அனைத்தும் வீணாய் போய்விட்டது அப்படின்னு. 2006 to 2011 அமைச்சரானதும் விவசாயம் பெருகிருச்சா, எப்படி அந்த நிலம் வந்து அமைச்சருங்கிற அதிகாரத்தை காட்டி விவசாயத்தை பெருக வச்சுட்டீங்களா அப்படிங்கிற கேள்வி வருது.
okay.
அப்ப நீங்க மக்களுக்கான பிரதிநிதின்னு சொல்லிட்டு மக்களோட பணத்தை ஒரு ரூபா திருடினாலும் அது வந்து மிகப்பெரிய அஃபென்ஸ். அப்ப நீங்க ஒரு நாள் கூட நீங்க உறுப்பினரா இருக்க தகுதியே இல்லை.
ஆமா.
சொத்து சேர்த்ததோ 1.7 கோடி தான், ஆனா ஃபைனே 1 கோடி ரூபா அப்படி. இப்ப இந்த 50 லட்சத்தை இவர்கள் வந்து கணக்குல தான் காட்டி கட்டணும், இவர்கள் வந்து வெளியில இருந்து எடுத்து கட்டக்கூடாது.
ஓகே. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மனநிலை இப்ப என்னவா இருக்கு?
முன்னாடி வந்து சென்னையில உட்காந்துக்கிட்டு 5000 கோடி கொடுங்க, 10,000 கோடி கொடுங்கன்னு அதட்டெல்லாம் கேட்பாரு. இப்ப டெல்லிக்கே போயிட்டு ஒரு 2000 கோடி கொடுங்க ஐயான்னு கேட்டுட்டு இருக்காரு. அது காசு கேட்க மட்டும் போகல, சில சமரசத்தை பேசவும் போயிருக்கிறாரு. இதுக்கு மேல எங்களை அடிக்காதீங்க.
சரி.
இதற்கு மேலேயும் மோதல் போக்க போனோம்னா பாஜகங்கிற மிகப்பெரிய ஒரு மலையில மோதி இவர்கள் வந்து தங்களை தான் வந்து சேதப்படுத்திக்கணும் அப்படிங்கிறப்ப சமரசத்துக்கு போயிடலாம், காலில் விழுந்துடலான்ட்டு சரண்டர் ஆயிட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். முதலமைச்சரையே விசாரணைக்கு அழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, அவர் மேலேயே பல வழக்குகள் போடப்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம்.
ஓகே.
முதலமைச்சரே சிறைக்கு போயிட்டா என்ன ஆகும்? ஏன்னா எல்லா அமைச்சரையும் உள்ள கொண்டு போக போறாங்க. அப்ப கேபினட்டே சிறையில தான் நடத்தணும், அப்ப முதலமைச்சர் அங்கேயே தான் போய் நடத்தணும்.
ம்.
சோ ஒட்டுமொத்த அமைச்சரவை கூட்டத்தையே இனிமேல் சிறையில தான் நடத்தணும் போல.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel Nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் அரசியல் விமர்சகர் திரு Ranjith Kumar அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
சார், Ponmudi அவர்களுக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்குது, உயர்நீதிமன்றம் கொடுத்திருக்காங்க. நீங்க முன்னாடியே சொல்லியிருந்தீங்க Ponmudi அவர்களுடைய கேஸ் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரிக்ட் ஆயிட்டே இருக்கு, அவர் கூடிய விரைவில் சிறை செல்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? கூடுதலா வந்து இந்த தீர்ப்புல குறிப்பிடப்பட்டிருக்கு இல்லையா, 1.36 கோடி சொத்து வந்து அதிகமாக சேர்த்திருந்தாங்க அப்படின்னு, அது என்ன கான்டெக்ஸ்ட், எவ்வளவு சொத்து கணக்கு காட்டப்பட்டு எந்த இடத்துல மிஸ் ஆச்சு, அதெல்லாம் சொல்லுங்க சார்.
நிச்சயமா இந்த தீர்ப்பை முதல்ல வரவேற்கணும். ஏன்னா அது மக்களுக்கு ஒரு நம்பிக்கையை கொடுத்திருக்கு நீதிமன்றத்தின் மேல. அதிகாரம் மிக்கவர்கள் கூட தண்டிக்கப்படுவாங்க அப்படின்னு பல உதாரணங்கள் இருந்தாலும் இப்ப சமீப காலத்துல திமுக பாத்தீங்கன்னா அதிகாரத்துல இருக்கும்பொழுது பெருசா தண்டிக்கவே படல. விசாரணை கைதியா கூட போயிட்டாரு அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்கள். ஊழல் குற்றவாளின்னு இப்ப நேரடியா நிரூபிக்கப்பட்டது இதுதான் முதல் முறை. ஏன்னா கலைஞர் அவர்கள் இருக்கும்பொழுது பாத்தீங்கன்னா எப்படியாவது சமாளிச்சு காப்பாத்திடுவாரு, மத்திய அரசுக்கு தூது விட்டு சமயோஜிதமா செயல்படுவாரு, ராஜதந்திரமா செயல்படுவாரு.
ம்.
ஆனா நம்ம MKStalin அவர்கள் வந்து ராஜதந்திரத்துல படுதோல்வி அடைஞ்சிருக்கிறாரு, தன்னோட ராஜதந்திரம் அனைத்தும் வீணாய் போய்விட்டது அப்படின்னு வெள்ளம் தலைக்கு மேல போனதுக்கு அப்புறம் தான் எல்லா நடவடிக்கையும் எடுக்கிறார் அப்படிங்கிறத பாக்குறோம். அதற்கு உதாரணம் தான் சென்னை பெருவெள்ளமா இருக்கட்டும், இல்ல தென் மாவட்டங்கள்ல போன பெருவெள்ளமா இருக்கட்டும், எல்லாமே கைமீறி போனதுக்கு அப்புறம் தான் செயல்பாடுல இறங்குறாங்க.
ம்.
அதே மாதிரிதான் அரசியல் நிலவரத்திலையும் கலவரமானதுக்கு அப்புறம் தான் சமரச போக்குக்கு போறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். நாம கடந்த காலத்திலே சொல்லிட்டு இருந்தோம், திமுகவோட இந்த மோதல் போக்கு நிச்சயமா அவர்களோட அரசியலுக்கு கேள்விக்குறியாக்க போகுது அப்படின்னு. இந்த வழக்கையும் பார்த்தோம்னா அரசியல் பின்னணிகள் இருக்கு அப்படின்னு சொல்லப்பட்டாலுமே கூட இந்த வழக்கோட தன்மையை பார்த்தோம்னா 2006 to 2011 காலகட்டத்துல அண்ணன் ponmudi அவர்கள் அமைச்சரா இருக்கப்ப வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்தார் அப்படின்னு 2011 காலகட்டத்துல அதிமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் போடப்பட்டது. அந்த வழக்குகள் போடப்பட்டு சார்ஜ் ஷீட்லாம் போடப்பட்டு, அதாவது அவர் மேலேயும் அவர் மனைவி மேலேயும் வழக்கு போடப்படுது. அவர் மனைவியோட கணக்குல வந்து 1.7 கோடி வந்து அதிகமா இருக்குது, கணக்குல வரவுக்கு அதிகமான இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஓகே.
அது என்ன அடிப்படைன்னு பார்த்தோம்னா 2006 to 2010 அந்த காலகட்டத்தை செக் பீரியடா எடுத்துக்கிறாங்க. அதுல அந்த வருட வருடம் இவர்களுக்கு எவ்வளவு வருமானம் இருந்துச்சு, அதுல எவ்வளவு செலவு போச்சு, மிச்சம் எவ்வளவு இருக்கு, அந்த கணக்கு வந்து இவர்களுக்கு கணக்கு தாக்கல் பண்ணதுக்கும் அதற்கும் எவ்வளவு வேறுபாடு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட இவர்களுக்கு 6.7 கோடி வந்து வருமானம் வந்திருக்குது.
ம்.
அதுல 4.5 கோடி வந்து செலவாயிருக்கு அப்படிங்கிறாங்க.
ம்.
மீதி சேமிப்பு அப்படிங்கிறத தாண்டி போகும்பொழுது 1.7 கோடி வந்து அன்னோன் சோர்ஸ், கணக்கிலேயே காட்ட முடியல, எங்க இருந்து வருமானம் வந்துச்சு, இப்ப சம்பளமா வந்தது, இல்ல எனக்கு சொத்து இருந்துச்சு சொத்துல இருந்து வந்தேன் அப்படிங்கிற மாதிரி இல்லாம அன்னோன் சோர்ஸ்ல இருந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான் முதல் இதா போட்டு சார்ஜ் ஷீட் போடுறாங்க.
ஓகே. ம்.
அந்த வழக்கு விசாரணை போகும் பொழுது 2016 வரைக்கும் அந்த வழக்கு நீடிச்சுட்டே போகுது.
ஓகே.
2016ல கீழமை நீதிமன்றம் என்ன செய்யுதுன்னா, இந்த ஊழல் தடுப்பு நீதிமன்றம் அவர்கள் என்ன பண்றாங்கன்னா, A2 இருக்கக்கூடிய அக்யூஸ்ட் அக்கௌண்ட்ல தான் இந்த பணம் இருக்குது.
ம்.
அப்ப A1 இருக்கக்கூடிய அண்ணன் ponmudi அவர்கள் மேல நேரடியா இல்ல, அவரோட டிபெண்டா இருக்கக்கூடிய மனைவி பேர்ல இந்த சொத்து அதிகமா இருக்கு அப்படிங்கிறப்ப நேரடியா இவர் தான் இதை இன்ஃபுளுன்ஸ் பண்ணாரு, இவர் முறைகேடா சேர்த்தி அதோட தன்னோட மனைவி பேர்ல கொடுத்தாருங்கிறதுக்கு நேரடி ஆதாரம் இல்ல, எந்த ஒரு ரிட்டர்னோ எந்த ஒரு ஓரல் எவிடன்ஸும் இல்லைன்னு சொல்லி அந்த நீதிபதி என்ன பண்றாரு, அந்த வழக்கை தள்ளுபடி பண்ணி இவங்களை விடுவிச்சிடுறாரு.
ம். ம். ஓகே. ஓகே.
அப்ப என்னன்னா இவங்க என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, அது வந்து அவங்களுக்கு ஒரு 110 ஏக்கர் நிலம் இருந்துச்சு, அந்த நிலத்துல அவங்க விவசாயம் செஞ்சாங்க, அந்த விவசாயத்துல இருந்து வந்த பணம் தாங்க அதுதாங்க அந்த 1.7 கோடி அப்படின்னு ஒரு கணக்கு காட்டினாங்க.
ம். ஓகே.
அதை அந்த நீதிபதி ஏத்துக்கிட்டாரு, அவரோட இன்டர்பிரேஷன் படி ஓகே அப்படின்ட்டாரு.
ஓகே.
ஆனா அதுக்கப்புறம் 2017 டிவிஎஸ்சி மேல்முறையீடுக்கு போறாங்க.
ம்.
போனதுக்கு அப்புறம் இப்ப இருக்கக்கூடிய நம்ம நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள்ட்ட இந்த விசாரணை வருது. அப்ப அவர் என்ன கேட்கிறாருன்னா, ஓகே வாஸ்தவம் நீங்க சொல்றது எடுத்துக்கோமே லாஜிக்கு அப்படின்னு, 2001 to 2006 அதே நிலம் உங்கள்ட்ட இருந்துச்சு, இதே 110 ஏக்கர் நிலம் வச்சிருந்தீங்க, அன்னைக்கும் விவசாயம் பண்ணிருப்பீங்கல்ல, அப்ப எவ்வளவு வருமானம், அந்த 5 ஆண்டுகளை நீங்க வச்சிருந்த வருமானம் என்ன அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்படுது.
ம். ஓகே.
அப்ப அந்த 2001 to 2006க்கும் 2006 to 2011க்கும் இருக்கக்கூடிய அந்த மலைக்கும் மடுவுக்குமான அந்த வித்தியாசம் தான் இந்த குற்றத்தை நிரூபிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அமைஞ்சிருக்கு. அப்ப 2001 to 2006ல அமைச்சரா இல்லாதப்ப வராத விவசாய வருமானம், 2006 to 2011 அமைச்சரானதும் விவசாயம் பெருகிருச்சா, எப்படி அந்த நிலம் வந்து அமைச்சருங்கிற அதிகாரத்தை காட்டி விவசாயத்தை பெருக வச்சுட்டீங்களா அப்படிங்கிற கேள்வி வருது.
okay.
அப்ப ஜெயச்சந்திரன் தெளிவா சொல்லிட்டாரு, இது அமைச்சரா இருந்த காலகட்டத்துல இவருக்கு வந்திருக்குங்கிறப்ப இவங்க நேரடி, அதாவது மனைவி அப்படிங்கிறப்ப இவரோட டிபெண்ட் அப்படிங்கிறப்ப இவங்களோட சொத்துக்கள் எல்லாமே கணக்குல வரும்.
ஓகே. ம்.
ஏன்னா நீங்க இவங்க வந்து நம்ம அபிடவிட் தாக்கல் செய்யப்படும் பொழுதே இவர்களோட டிபெண்டோட சொத்துக்கள் விவரங்கள் எல்லாமே பதிவு பண்ணப்படும்.
ம்.
அப்ப இவங்க குடும்ப உறவினர்கள் யாரோட சொத்து அதிகரிச்சாலும் அது அந்த அவர் அமைச்சரை தான் பொறுப்பாகும். அந்த அமைச்சர் காலகட்டத்துல சம்பாதிச்சிருக்காரு அப்படிங்கிறது தான் வரப்படும்.
ஓகே.
அப்ப அந்த அடிப்படையில வந்து prevention of corruption act section 13 தெளிவா சொல்லுது.
ம்.
அந்த அடிப்படையில இவர் மேல அந்த வழக்கு இதாகி நிரூபணமாகி அவர் குற்றவாளிங்கிறது உறுதிப்படுத்தப்படுது. சோ அதே மாதிரி இந்த வழக்கு உறுதிப்பட்ட பண்ணப்பட்டபடி கன்விக்ட் ஆயிட்டாரு.
ஓகே.
கன்விக்ட் ஆனதுமே ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட் அது என்ன சொல்லுதுன்னா, அதுல பல்வேறு வழிமுறைகள் இருக்கு.
ம். ம்.
ஒருத்தர் வந்து மெம்பர் ஆகணும்னா அவருக்கு என்ன தகுதி, மெம்பரா இருக்கக்கூடாதுன்னா என்னென்ன டிஸ்குவாலிபிகேஷனுக்கு என்னென்ன இது அப்படிங்கறத அடிப்படையில செக்ஷன் 8 அதுல வந்து பல்வேறு பிரிவுகள் இருக்கு.
ம்.
ஒவ்வொரு வழக்குகளோட பின்னணி பொறுத்து அவர்கள் தகுதி நீக்கம் செய்யப்படலாமா, எது அதுக்கான தண்டனை காலங்கள் அப்படி பாக்குது.
ஓகே.
அப்ப ராகுல் காந்திக்கு கொடுக்கப்பட்டது செக்ஷன் 8(3). ஏன்னா அது அவதூறு வழக்கு அப்படிங்கிறப்ப அவதூறா பேசிட்டாரு அப்படிங்கிறப்ப அது வந்து பெரிய கிரிமினல் வழக்கு இல்லை.
ம்.
அதனால அது வந்து 2 ஆண்டுக்கு மேல தண்டனை கிடைச்சனால மட்டும்தான் அந்த வழக்குல வந்து அவர் குற்றவாளி 2 ஆண்டுக்கு மேல தண்டனை அனுபவிச்சா அவரோட உறுப்பினர் பதவி தகுதி நீக்கம் செய்யப்படும்.
ம். ம்.
ஆனா செக்ஷன் 8(1 தெளிவா சொல்லுது என்னன்னா, நீங்க இந்த கன்விக்ட்னு ப்ரூவ் ஆயிட்டாலே உங்களை டிஸ்குவாலிஃபை பண்ணிடணும்.
ம்.
ஏன்னா செக்ஷன் 8(1 என்னன்னா சீரியஸ் அஃபென்ஸ், அதாவது நீங்க நார்காட்டிக்ஸ்ல ஈடுபடுறது, அதாவது போதைப் பொருள் விற்பனையில ஈடுபடுறது, இந்த மாதிரி லஞ்ச லாவண்யத்துல ஈடுபடுறது, இந்த மாதிரி ஊழல்கள்ல ஈடுபடுறது.
ஓகே.
ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு ஒரு மக்களோட பிரதிநிதி வந்து செய்யக்கூடாது. நீங்க ஒரு மக்களோட பிரதிநிதியா வரீங்க, நீங்க வந்து ஒரு தேர்ட் ரேட்டட் கிரிமினல் செய்யக்கூடிய விஷயங்களை செய்யக்கூடாது.
கண்டிப்பா. ம்.
ஒரு கஞ்சா விற்கிறது, போதைப் பொருள் விற்கிறது, அதே மாதிரி மக்களோட பணத்தை கொள்ளையடிக்கிறது.
ஓகே. ம்.
நீங்க மக்களுக்கான பிரதிநிதின்னு சொல்லிட்டு மக்களோட பணத்தை ஒரு ரூபா திருடினாலும் அது வந்து மிகப்பெரிய அஃபென்ஸ். அப்ப நீங்க ஒரு நாள் கூட நீங்க உறுப்பினரா இருக்க தகுதியே இல்லை.
ஆமா.
நீங்க நிரூபிக்கப்பட்டு விட்டால் நீங்க ஒரே ஒரு நாள் தான் உங்களுக்கு தண்டனைன்னு சொன்னாலுமே கூட, ஒரு ரூபா திருடுனீங்கன்னு சொன்னாலும் கூட, மக்களோட பணம் ஒரு ரூபா திருடினாலும் தப்பு தப்பு தான்.
ஆமா.
அதுக்கு மேல நீங்க உறுப்பினரா இருக்க தகுதியே இல்லை, தகுதி நீக்கம் விரைவில் செய்யப்படுறார்.
திருட்டு.
அப்ப வந்து இவங்க வந்து செக்ரட்டரியேட்ல இருந்து லெட்டர்லாம் கொடுக்க தேவையில்ல, இவருக்கு டிஸ்குவாலிபிகேஷன் லெட்டரே கொடுக்க தேவையில்ல, இயல்பாவே அவர் தகுதி நீக்கம் ஆயிட்டாரு.
ஓகே.
அப்ப 2 நாளுக்கு முன்னாடி அவர் தகுதி நீக்கம் ஆயிட்டாரு.
ம்.
ஆனாலும் இன்னும் பதவி விலகாம இருந்தாங்க. இன்னைக்குதான் தேசிய கொடி கழட்டி வச்சுட்டு போறாங்க அப்படிங்கிறதையும் பாக்குறோம்.
ஆமா.
சோ இன்னைக்கு வந்து தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு, அவ்வளவுதான்.
காலையில.
2 நாள் முன்னாடி கன்விக்ட் ஆயிட்டாரு, இன்னைக்கு தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கு. எதிர்பார்த்த மாதிரியே 3 வருடம், குறைஞ்சபட்சம் 3 வருடம், அதிகபட்சம் 7 வருடங்கிறப்ப இவரோட வயது 72 வயசு ஆயிடுச்சுங்க.
ம்.
அவர் மருத்துவ இதுல இருக்கிறாரு, உடல்நல குறைவுகள் இருக்கு, அதனால அவருக்கு வந்து குறைஞ்சபட்ச தண்டனை கொடுங்கன்னு ஒரு 3 வருஷ தண்டனை வாங்கியிருக்கிறாங்க. தலா 50 லட்சம், ஆளுக்கு 50 லட்சம் கொடுக்க சொல்லியிருக்காங்க. சொத்து சேர்த்ததோ 1.7 கோடி தான், ஆனா ஃபைனே 1 கோடி ரூபா அப்படின்னு.
1 கோடி ரூவா வந்துருது.
இதுல என்ன சிக்கல் இருக்குன்னா, இப்ப இந்த 50 லட்சத்தை இவர்கள் வந்து கணக்குலதான் காட்டி கட்டணும், இவர்கள் வந்து வெளியில இருந்து எடுத்து கட்டக்கூடாது.
ஓகே.
இந்த 50 லட்சம் ஆளுக்கு 50 லட்சம் கட்ட போறாங்க இல்லையா, அந்த 50 லட்சத்துக்கு அவர்கள் வருமான கணக்கு காட்டி இருக்கணும்.
ம்.
அதுல ஒரு செக் இருக்கு. அப்படி 50 லட்சம் கட்ட தவறுனா மேலும் 6 மாத சிறை, 3 வருஷம் சிறையோட சேர்த்து இன்னும் ஒரு 6 மாசம் சிறை எக்ஸ்டெண்ட் ஆகும்.
ஓகே.
ஏன்னா இப்ப இவர்கள் 50 லட்சத்தை காட்டுறாங்கன்னு வைங்க, அதுக்கு கணக்கு காட்டாட்டி அதுக்கு ஒரு கேஸ் இருக்கும்.
இந்த 50 லட்சம் எங்க இருந்து வந்துச்சு உங்களுக்கு அப்படிங்கிற கேள்வி வரும்.
ஆமா, கண்டிப்பா.
சோ அந்த ஃபைன்லயும் ஒரு சிக்கல் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சோ ஒரு சிக்கல்ல தான் மாட்டி இருக்கிறாங்க. என்ன அவர்களுக்கு ஒரே ஒரு ஆறுதல்னா, ஒரு மாச கால அவகாசம் கொடுத்திருக்கிறாங்க, நீங்க அப்பீலுக்கு போறதுக்கு உங்களுக்கு நேரம் கொடுக்குறோம், மேல்முறையீடுக்கு போய்க்கோங்க அப்படின்னு.
ஆமா, மேல்முறையீடு.
ஆனா இதுல நம்ம என்ன பாக்குறோம்னா, ஒருவேளை உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை வேகமா எடுத்து இவர்களுக்கு வந்து அந்த கன்விக்ஷனை நிறுத்தி வைக்காம, தீர்ப்பை நிறுத்தி வைக்காம, அந்த தீர்ப்பு நியாயம்தான், அது செல்லுபடியாகும் சொல்லிட்டாங்கன்னா உடனே கைது செய்யப்படுவார் அப்படிங்கிறது மாற்று கருத்து இல்ல.
இல்ல.
சோ சிறை செல்லதான் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இதுக்கு பின்னாடி அரசியல் பிரஷர் இருந்தா நிச்சயமா சிறை செல்வார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்ல. டெல்லியில மணிஷ் சிசோடியா, சத்யேந்திர ஜெயின் போன மாதிரி இங்கேயும் 2 பேர்ல ஒருத்தர் ஏற்கனவே போயிட்டாரு, இன்னொருத்தர் இப்ப போக போறாரு அப்படிங்கிறத பாக்குறோம். சோ நிச்சயமா கைது ஆகி சிறை செல்லதான் வாய்ப்புகள் அதிகமாவே இருக்குது.
சார், மேல்முறையீடு பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நிறைய பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கும் தான் இது கெட்ட பேரு, Ponmudi அவர்கள் கன்விக்ட் ஆயிருக்கிறது. ஆனா ஸ்டாலின் அவர்கள் Ponmudi அவர்களை பேக் பண்ணவே இல்லை, அவர் வந்து கண்டுக்காம விடுறாரு அப்படின்னு சொல்றாங்க. இது உண்மையா? முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய மனநிலை இப்ப என்னவா இருக்கு?
அதாவது மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து அதிர்ச்சியில தான் இருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோம். அவர் Ponmudi அவர்கள் மேல அவர் பெரிய பேக்கப் கொடுக்கல அவர். ஏன்னா அந்த இடி ரைடு வரும்பொழுது அது பெருசா அவர் கண்டுக்கல அப்படிங்கிறத பார்த்தோம். அதே மாதிரி இந்த இதுல அவர் தண்டனை ஆகிறது அவருக்கு ஒரு பெரிய கவலை இல்லை. ஆனா தன்னோட அமைச்சரவையில ஒருத்தர் மாட்டியிருக்கிறார் அப்படிங்கிறது அவருக்கு ஒரு பேரிடியா வந்திருக்கு. ஏன்னா இப்ப மு க ஸ்டாலின் அவர்கள் பார்த்தோம்னா மத்திய அரசுக்கு எதிரான ஒரு போர் முழக்கத்தை பிரகடனம் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த 5 மாநில தேர்தலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ரொம்ப வீரியமா இருந்தாங்க. அதுலயும் ஒன்றிய அரசு ஒன்றிய அரசுன்னு ரொம்பவே வந்து மெனக்கெட்டு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இப்ப பார்த்தோம்னா மத்திய அரசுன்னு அப்படியே மாத்திட்டாங்க, அந்த பதம் மாறிடுச்சு அப்படிங்கிறத பார்த்தோம். இப்ப ஒரு சாஃப்ட் டோன் வந்துருச்சு. இடையில தூதுக்கெல்லாம் போனாங்க. முன்னாடி வந்து சென்னையில உட்காந்துக்கிட்டு 5000 கோடி கொடுங்க, 10,000 கோடி கொடுங்கன்னு அதட்டெல்லாம் கேட்பாரு. இப்ப டெல்லிக்கே போயிட்டு ஒரு 2000 கோடி கொடுங்க ஐயான்னு கேட்டுட்டு இருக்காரு. அது காசு கேட்க மட்டும் போகல, சில சமரசத்தை பேசவும் போயிருக்கிறாரு. இதுக்கு மேல எங்களை அடிக்காதீங்க, தெரியாத்தனமா ஏதோ பண்ணிட்டோம், மன்னிச்சிருங்க அப்படின்னு மன்னிப்பு கேட்க தான் போயிருக்கிறாங்க. ஏன்னா இந்த 5 மாநில
அதான் இப்ப ரீசெண்டா போயிட்டு வந்த அந்த சந்திப்பு சொல்றீங்க, 2 நாட்களுக்கு முன்னாடி.
நிச்சயமா ஆமா.
ஓகே.
ஏன்னா அந்த 5 மாநில தேர்தலுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவர்களோட அந்த ஆணவம் வந்து அதிகமா இருந்துச்சு, திமுகவோட ஆணவம்.
ம்.
ஏன்னா இந்த ரைடெல்லாம் வந்து வெறும் ரைடு மட்டும்தான், அதை சார்ஜ் ஷீட் போட்டு ப்ராசிக்யூட் பண்ணி தண்டனை வாங்கி தரங்கிறது ரொம்ப லாங் ப்ராசஸ். அது எப்படியும் 2024 தேர்தலுக்கு முன்னாடி நடக்காது.
எஸ்.
அதனால இந்த 2024 தேர்தலில் 40 சீட்டை ஜெயிச்சிட்டோம்னா, மத்தியில ஆட்சியை மாத்திட்டோம்னா நம்ம தப்பிச்சிடலாம் அப்படிங்கிற ஒரு கனவுல இருந்தாங்க.
ம்.
எப்படி 10 ஆண்டுகள் ஆயிடுச்சு, எப்படியும் ஒரு ஆட்சி மாற்றம் வந்துரும்.
ம்.
ஏன்னா இந்த சுதந்திர இந்திய வரலாறுல 10 ஆண்டுகளுக்கு மேல ஒரு பெரிய ஆட்சி நிலைக்காது, ஆன்டி இன்கம்பன்சி உருவாயிரும். ஏன்னா இவ்வளவு பெரிய நாட்டுல வந்து கண்டிப்பா ஆன்டி இன்கம்பன்சி உருவாகும், அதனால ஆட்சியை மாத்திரலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில கனவுலதான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க.
கண்டிப்பா.
அவர்கள் மத்திய பிரதேசம் எல்லாம் வந்து பாஜக ஜெயிக்கும்னு நினைச்சு கூட பார்க்கல.
ம்.
ஆனா மிகப்பெரிய ஒரு இமாலய வெற்றி. அப்ப அதெல்லாம் வந்து இவர்களுக்கு ஒரு கலக்கத்தை உருவாக்கிருச்சு. ஏன்னா மிகப்பெரிய ஒரு மாநிலம் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், சத்தீஸ்கர்லாம் வெற்றி பெற்றுட்டாங்க அப்படிங்கிறப்ப, அது உத்தரப்பிரதேச இரண்டாவது முறையும் ஆட்சி அமைச்சு சிறப்பான ஆட்சி போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறப்ப நிச்சயமா பாஜகவை வீட்டுக்கு அனுப்ப முடியாதுங்கிறது இவர்களுக்கு கண்கூடா தெரிஞ்சு போச்சு.
ஆ.
சோ இதற்கு மேலேயும் மோதல் போக்க போனோம்னா பாஜகங்கிற மிகப்பெரிய ஒரு மலையில மோதி இவர்கள் வந்து தங்களை தான் வந்து சேதப்படுத்திக்கணும் அப்படிங்கிறப்ப சமரசத்துக்கு போயிடலாம், காலில் விழுந்துடலான்ட்டு சரண்டர் ஆயிட்டாங்க அப்படிங்கிறத பாக்குறோம்.
சரி.
ஆனாலும் வந்து இவர்கள் இத்தனை நாள் செஞ்சதுக்கான விளைவுகள் இன்னைக்கு வரதா செஞ்சிருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம்.
ஓகே. ம்.
இன்னும் என்னன்னா எத்தனையோ பேர் வழக்கு இருக்குது, ஆனாலும் இவர் வழக்கு வந்து துரிதமானதுக்கு அரசியல் காரணங்கள் சொல்லப்படுது. ரெண்டு விதமா பார்க்கலாம். ஒண்ணு வந்து அரசியல் காரணம்னு பார்த்தோம்னா ஆளுநரோட மோதல் போக்கு வச்சிருந்தாங்க, அதுவும் ஒரு காரணமா சொல்லப்படுது. இவர் ஆளுநர்கிட்ட தகாத முறையில் நடந்தாரு, அவர் வந்து தரக்குறைவா நடத்தினாரு, இன்னொரு ஆளுநரோட பதவியை பறிக்கிறதுக்கு பிரம்ம பிரயத்தனம் பண்ணாரு, இதெல்லாம் ஒரு பக்கம்.
ஓகே.
இன்னொன்னு நீதிபதிக்கிட்டே மோதல் போக்க கடைபிடிச்சாரு. பார்த்தோம்னா நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் சூமோட்டோவை எடுக்கும் பொழுது சூமோட்டோவா எடுத்தவரை விசாரிக்க கூடாது அப்படின்னு ஒரு பிரச்சனையை கிளப்பினாரு.
ம்.
உடனே அவர் மதுரை கிளைக்கு மாத்தப்பட்டாரு. இவர் வந்து ஜெயச்சந்திரன் அவர்கள் விசாரிச்சாங்க.
மாத்துனாங்க. ம்.
ஜெயச்சந்திரன் அவர்கள் விசாரிச்சு இப்படி ஒரு தீர்ப்பு கொடுப்பாருன்னு இவர் நினைச்சு கூட பாக்கல. சோ இதுக்கு பின்னாடி இதுவும் ஒண்ணு இருக்கு.
ஓகே. ஜட்ஜ் மாறும்போது தீர்ப்பு மாறும்னு அவங்க எதிர்பார்த்தாங்க.
ஒரு பக்கம் ஆளுநரோட நினைச்சாரு, ஒரு பக்கம் ஆளுநரோட மோதல், ஒரு பக்கம் நீதிபதியோட மோதல்.
ஓகே.
இதுக்கு பின்னாடி இவர் மேல இன்னும் பல்வேறு வழக்குகள் இருக்கு. நம்ம சொன்ன மாதிரி செம்மன் குவாரி வழக்கு, இந்த பக்கம் இந்தோனேசியால 100 கோடி ரூபாய் முதலீடு பண்ண அந்த ஃபெரா வழக்கு, இன்னொரு பக்கம் 1996 to 2001 வந்து இவர் போக்குவரத்து துறையில இருக்கும் பொழுது மாமியார் பேர்ல நில அபகரிப்பு பண்ண ஒரு வழக்கு. சோ தொடர்ந்து சுத்தி சுத்தி பல வழக்குகள் இருக்கு.
ஓகே.
சோ அதனாலையும் இவர் குறி வைக்கப்பட்டிருக்கலாம்.
ம்.
ஏன்னா இவரை பிடிச்சா மத்த மத்த வழக்குகள் போட்டு இவரை வந்து சிறையில நீண்ட காலம் வைக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்திலையும் வந்து இவருக்கு குறி வைக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதையும் தாண்டி பார்த்தோம்னா இவர் தான் இந்த வழக்குல சீனியரா இருக்காரு. ஏன்னா இவர் 2016 விடுவிக்கப்பட்டு இந்த வழக்கு 2017 மேல்முறையீடுக்கு வந்துருச்சு. சோ அப்ப இருந்து நிலுவையிலே இருந்தனால இது முதல்ல எடுத்து விசாரிக்கப்பட்டு விரைவில் தீர்ப்பு கொடுக்கப்பட்டிருக்கு.
ம்.
மத்தவங்க எல்லாம் இப்பதான் விடுவிக்கப்பட்டாங்க.
ஓகே.
அண்ணன் தங்கம் தென்னரசு அவர்களும் அண்ணன் KKSSR அவர்களும் இப்பதான் விடுவிக்கப்பட்டாங்க.
ம்.
அவர்களோட வழக்கம் இப்ப விசாரணையில போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சோ அதுவும் விரைவில் விசாரிக்கப்பட்டு 2024 தேர்தலுக்கு முன்னாடியே தீர்ப்புகள் வந்து அவர்களும் கைது செய்யப்பட வாய்ப்புகள் இருக்கு. இப்ப அவர்கள் எல்லாம் கலக்கத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம்.
வாய்ப்பு. Okay sir. இப்போ இந்த மேல்முறையீடு வந்து உடனடியாக நாங்க உச்சநீதிமன்றத்துல மேல்முறையீடு செஞ்சுருவோம் அப்படின்னு Ponmudi அவர்களுடைய வழக்கறிஞர் சொல்லியிருக்கிறாங்க. இந்த 30 நாட்களுக்குள்ள மேல்முறையீடு வந்து ஹியரிங்க்கு வந்து இந்த தீர்ப்பு மாற்றப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
தீர்ப்பு மாறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே குறைவுதான். ஏன்னா இப்ப உயர் நீதிமன்றம் தெளிவா வந்து அதை அந்த எல்லாமே இப்ப எல்லா சாட்சியங்களையும் விசாரிச்சுதான் கொடுத்திருக்கிறாங்க.
ரொம்ப கம்மி.
ஏன்னா நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்கள் சொல்லும் பொழுதே அந்த கீழமை நீதிமன்றத்தை விமர்சிச்சிருக்கிறாரு. என்னன்னாருன்னா 300க்கும் மேற்பட்ட பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகையை இவ்வளவு வேகமா விசாரிச்சு இத்தனைக்கும் 100க்கும் மேற்பட்ட சாட்சியங்களை இவ்வளவு துரித காலத்துல விசாரிச்சு விரைவில் தீர்ப்பு கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன, அவ்வளவு வேகமா தீர்ப்பு கொடுக்க வேண்டிய அவசரம் என்ன, முழுமையான விசாரணை இல்ல, இதுல வந்து தவறான ஒரு அணுகுமுறை இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே. ம். ம். ஓகே.
நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்களும் அதே தான் சொன்னாரு, நீதிபதி ஜெயச்சந்திரன் அவர்களும் அதே தான் சொல்றாங்க.
ம்.
அப்படிங்கிறப்ப உயர் நீதிமன்ற நீதிபதிகள் ஒரே கருத்துல இருக்கிறாங்க, ஒற்றை கருத்துல அவங்க பயணிக்கிறாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். சோ அதே மாதிரிதான் இப்ப இவரு நம்ம அண்ணன் KKSSR அவர்கள் வழக்கும் அண்ணன் தங்கம் தென்னரசு வழக்குமே சூமோட்டோவா எடுக்கப்பட்டது. அதுவும் இப்படிதான் ஒரே மாதிரி சேம் பேட்டர்ன்ல வந்து டிஸ்மிஸ் செய்யப்பட்டது.
ம்.
சோ அதனால நிச்சயமா அந்த வழக்குகளும் வந்து விசாரணைக்கு வந்தா நிச்சயமா அதுவும் கன்விக்ட் ஆகாத வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம். சோ அதனால இது வந்து தெள்ள தெளிவான தீர்ப்பு தான். சோ இதுல வந்து உச்ச நீதிமன்றத்திற்கு ஒரு மாறுபட்ட கருத்து இருக்க வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
ஓகே.
ஏன்னா இது பழிவாங்கும் நடவடிக்கையா இருக்கு.
ரொம்ப குறைவு.
சமீப காலத்துல வேக வேகமா ஒரு இடி வழக்கு போட்டு பழி வாங்குறதுக்காக போட்டாங்க அப்படின்னா அது உச்ச நீதிமன்றம் கண்காணிச்சுட்டே இருக்கும்.
ஆ.
இந்த வழக்கு எந்த அடிப்படையில போடப்பட்டிருக்கு, இந்த வழக்குல உண்மை இருக்கா பொய் இருக்கா, இல்ல பழிவாங்கல் மட்டும்தானா அப்படின்னு பார்ப்பாங்க.
ம்.
அரசியல் காழ்ப்புணர்ச்சி அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதையும் தாண்டி ஒரு மேல பல்வேறு வழக்குகள் இருக்கனால, ஏன்னா எத்தனையோ வழக்குகள் இருக்கு அப்படிங்கிறப்ப இது வெறும் அரசியல் காழ்ப்புணர்ச்சி இல்ல, இது நீதிபதி முறையா விசாரிச்சு கொடுத்திருக்காரு அப்படிங்கிறப்ப இந்த தீர்ப்பை உறுதிப்படுத்ததான் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
அடுத்து எந்த அமைச்சர் டார்கெட் செய்யப்படுவார் அப்படிங்கிற பேச்சு வந்து ரொம்ப அதிகமா வந்துருச்சு. ஏன்னா, செந்தில் பாலாஜி அவர்கள் மேல வந்து வழக்கு வந்துச்சு. அவரு சிறைக்கு போனாரு. இப்ப ponmudi அவர்களுக்கும் இப்படி தீர்ப்பு வந்துருச்சு. இன்னும் நிறைய அமைச்சர்கள் மேல நீங்க வந்து KKSSR அவர்கள் சொன்னீங்க, தங்கம் தென்னரசு அவர்கள் சொன்னீங்க. கூடுதலா ஒரு அமைச்சரை வந்து இப்ப நீங்க சொல்லும்போது மிஸ் பண்ணிட்டீங்க. நான் சொன்ன உடனே உங்களுக்கு ஞாபகம் வரும். அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்களும் வந்து அந்த ரேடார்ல இருக்கிறாருன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்போ அடுத்தடுத்த அமைச்சர்கள் வந்து கேஸ் வருது அவங்க மேல, அவங்க சிறை செல்றதுக்கான வாய்ப்பு இருக்குங்கிற பேச்செல்லாம் வந்து எழுது. அடுத்த அமைச்சர் யாராக இருப்பார்? ஒரு கூர்மையான ஒரு ஸ்ட்ரிக்டான கேஸ், இவருடைய கேஸ் வந்து டக்குன்னு எடுக்கப்படும். அடுத்து இந்த அமைச்சருக்கு இதே மாதிரியான தீர்ப்பு வர வாய்ப்பு இருக்கு அப்படின்னா எந்த அமைச்சர் சொல்வீங்க?
நிச்சயமா அண்ணன் KKSSR அவர்கள் வழக்கா இருக்கலாம். ஏன்னா இப்ப அடுத்தடுத்த அதெல்லாம் தான் விசாரணையில அடுத்த கட்டத்துல இருக்குது.
ஓகே.
இப்ப அண்ணன் அனிதா ராதாகிருஷ்ணன் அவர்கள் வழக்குல வந்து பல்வேறு இப்ப இடி பாத்தீங்கன்னா இடி வந்து இடியோட விசாரணைக்கு வந்து ஸ்டே வாங்கி வச்சிருக்காங்க.
ம்.
சோ அந்த மாதிரி பல்வேறு சிக்கல்கள் இருக்கு. சோ அந்த விசாரணைக்கு கொஞ்சம் கால தாமதம் ஆகலாம். அதற்கு இடையில ரைடுக்கு ஆளாக அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்கள் வந்து தயாரா இருக்கலாம்.
ஓகே.
அவரை வந்து ரைடு பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம்.
ம். ம்.
சோ நாம எப்பயுமே இடியும் சரி ஐடியும் சரி நாம ஒருத்தரை கை காட்டும் பொழுது அவர்கள் வேற பக்கம் ரைடு பண்ணிட்டு இருப்பாங்க அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன்னா ஒரு பக்கம் ஐடி ரைடு நடந்துட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா திடீர்னு இன்னொரு பக்கம் இடி வந்து வேற ஒருத்தர் ரைடு பண்ணுது அப்படிங்கிறத பார்த்தோம்.
ம்.
சோ இந்த மாதிரி இருக்கும் பொழுது நம்ம சத்தமே இல்லாத அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்களா கூட இருக்கலாம் அப்படிங்கிறத பாக்குறோம். ஏன்னா இப்ப இவரை நம்ம எதிர்பார்க்கவே இல்லை.
ஓகே.
இப்ப ponmudi அவர்கள் வந்து உடனே கைதாவார்னு எதிர்பார்க்கல, ஆனா கைதாவார்னு நினைச்சோம்.
ம். ம்.
அடுத்தடுத்து ரைடுகள் வரும், இப்ப இடி தான் களத்துல இறங்கும்னு பார்த்தோம், இடி தான் துரிதமா செயல்படும் பார்த்தோம்.
ம்.
ஆனா இங்க நீதிபதியே துரிதமா செயல்பட்டு கன்விக்ஷனே கொடுத்துட்டாரு. நம்ம இடி வழக்கு விரைவில் இடி விசாரணைக்கு தான் உள்ள போவாரு, ஏன்னா தொடர்ந்து சம்மன்களுக்கு ஆஜராயிட்டு இருந்தாரு.
ஓகே. ம். ஆமாம்.
ஸோ அதுல ஏதாவது இவரு விசாரணைக்காக கைது செய்யப்பட வாய்ப்புகள் இருக்கும்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஏன்னா இங்க ஒருத்தர் டெல்லியில வேற ஒருத்தர் டெல்லி முதல்வர் வேற சம்மனுக்கு ஆஜராகாம இப்ப அண்ணன் செந்தில் பாலாஜியை வலியுறுத்தி போயிட்டு இருக்காரு. 2 சம்மனுக்கு ஆஜராகல, இன்னும் 2 சம்மன்ல அவர் உள்ள தூக்கி போட போறாங்க. அப்புறம் 2024 அப்புறம் பழி வாங்கிட்டாங்கன்னா அவர் அங்க ஒப்பாரி வைக்க போறாரு அப்படிங்கிறத பாக்குறோம். ஆனா அடுத்து இங்க அடுத்தடுத்து இப்ப பெரிய பெரிய தலைகள்லாம் இருக்கிறாங்க.
ம்.
அண்ணன் ஏவாவேலு ஒரு பக்கம் இருக்கிறாரு. சோ யாரை கைது செய்வாங்கன்னு நம்மளே வந்து எதிர்பார்ப்போட ஆவலோட இருக்க வேண்டியதா இருக்கு. ஒருவேளை அண்ணன் மனோ தங்கராஜ் அவர்களா இருக்க வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
இப்படி தொடர்ச்சியாக நீங்க ஒரு பக்கம் சொல்றீங்க. இன்னும் சிலர் சொல்றதெல்லாம் பார்த்தா, கிட்டத்தட்ட இந்த டென்யூர் முடியறதுக்குள்ளேயே, இந்த 2026 முடியறதுக்குள்ளேயே கிட்டத்தட்ட அமைச்சரவையில இருக்க பாதி அமைச்சர்கள் மேல கேஸ் வந்துரும். அதுல ஒரு 7, 8 அமைச்சர்கள் சிறைக்கே போயிருவாங்கன்னு சொல்லப்படுது. அதுக்கும் சாத்தியம் இருக்கா சார்?
நிச்சயமா பண்ணாலும் பண்ணலாம். ஏன்னா இப்ப குறைஞ்சபட்சம் இதுவே வந்து திமுக மிகப்பெரிய நெருக்கடி தான்.
ம்.
இதெல்லாம் கூட தாண்டி முதலமைச்சரையே விசாரணைக்கு அழைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அவர் மேலேயே பல வழக்குகள் போடப்பட வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறத பாக்குறோம்.
ஓகே.
ஏன்னா சத்தீஸ்கரை ஒற்றி சத்தீஸ்கரா இருக்கட்டும், ஜார்க்கண்டா இருக்கட்டும், டெல்லியா இருக்கட்டும், ராஜஸ்தானா இருக்கட்டும், இப்ப கர்நாடகா வரைக்குமே முதலமைச்சர் வரைக்குமே நெருங்கிருச்சு சிக்கல்கள்.
ஓகே.
பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, சத்தீஸ்கர்ல பார்த்தோம்னா சத்தீஸ்கரோட முன்னாள் முதல்வர், காங்கிரஸோட முதல்வர் வந்து 500 கோடி ரூபாய் அந்த மகாதேவ் பெட்டிங் ஆப்புக்கு லஞ்சம் வாங்கினாருன்னு அவர் மேல ஒரு இடி விசாரணை போச்சு.
ம்.
அதுதான் காங்கிரஸ் படுதோல்விக்கு காரணம்.
ஓகே.
ராஜஸ்தான்ல முதலமைச்சரோட பையன் மாட்டி அந்த பேப்பர் லீக்ல பாதிக்கப்பட்டதுதான் ராஜஸ்தான்ல படுதோல்விக்கு காரணம்.
ம்.
ஜார்க்கண்ட்ல சிஎம் ஹேமந்த் சோரான் வந்து இடிக்கு சம்மனுக்கு ஆஜராயிட்டு இருக்காரு. டெல்லியில அரவிந்த் கெஜ்ரிவால் ஆஜராயிட்டு இருக்காரு. இந்த பக்கம் வந்து பினராயி விஜயனோட பிரைவேட் செக்ரட்டரி பிரச்சனையில இருக்காங்க, இடி வழக்குல இருக்கிறாங்க. இந்த பக்கம் கர்நாடகா அடுத்து சித்தராமையா அவரோட பையன் மாட்டி இருக்கிறாரு, டிரான்ஸ்பருக்கு லஞ்சம் வாங்கினாருன்னு சொல்லி அந்த பிரச்சனை ஒண்ணு ஓடிட்டு இருக்கு.
ம்.
சோ தொடர்ந்து முதலமைச்சர்களே எல்லா இடத்துலயும் பிரச்சனைகளுக்கு ஆளாயிட்டு இருக்காங்க.
ஓகே.
அப்படிங்கிறப்ப நம்ம ஆந்திரால பார்த்தோம், முன்னாள் முதல்வர் வந்து சந்திரபாபு நாயுடுவே கைது செய்யப்பட்டார் அப்படிங்கிறது. சோ இந்த மாதிரி முதலமைச்சர்களே சிக்கிட்டு இருக்காங்க. அந்த வரிசையில நம்ம முதலமைச்சரும் எப்ப போவாரு அப்படிங்கறத நம்ம அவளோட காத்துக்கிட்டு இருக்கோம். ஒருவேளை நம்ம அமைச்சர்களை பத்தியே பேசிட்டு இருக்கோம், முதலமைச்சரே சிறைக்கு போயிட்டா என்ன ஆகும்? ஏன்னா எல்லா அமைச்சரையும் உள்ள கொண்டு போக போறாங்க. அப்ப கேபினட்டே சிறையில தான் நடத்தணும்.
ம்.
அப்ப முதலமைச்சர் அங்கேயே தான் போய் நடத்தணும். சோ ஒட்டுமொத்த அமைச்சரவை கூட்டத்தையே இனிமேல் சிறையில தான் நடத்தணும் போல. சட்டத்துறை அமைச்சருக்கு மேலேயே வழக்கு இருக்கு அப்படிங்கிறது நம்ம கூடுதலா கவனிக்க வேண்டியது இருக்கு. சத்தம் இல்லாம அவரை தூக்கி உள்ள போடுவாங்களாங்கிறது நம்ம பாத்துக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்கு.
ஓகே.
சோ பொறுத்திருந்து பார்ப்போம், எந்த அமைச்சர் போறாரு, இல்ல இந்த அமைச்சர்களுக்கு முதன்மையா இருக்கக்கூடிய முதலமைச்சரே போறாரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம். காலம் பதில் சொல்லும்.
Okay sir. உங்களோட கருத்துக்கள பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel Nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.